ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு ஹாப்பியான ஃபேமிலி. அம்மா, அப்பா, பையன். இந்த அப்பாவுக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, ஒரு கார் வாங்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு நியூ கார் வாங்கிடுறாரு. அந்த காரில் அவரோட பையனை டெய்லி வெளியே கூப்பிட்டு போயிட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் அதை டெய்லியும் க்ளீனாக வச்சுப்பார். ஒரு நாள் அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவரோட பையன் காரில் எதையோ கிறுக்கிறதா பார்த்துருக்காரு. செம டென்ஷனான இவர் அவரை திட்டுறது மட்டும் இல்லாமல் நல்லா குச்சியை வச்சு கையிலே அடிச்சிட்டாரு. ஸோ செம வலி எடுத்த அந்த பையன் மயக்க போட்டே விழுந்துட்டான். இந்த சவுண்டு கேட்ட அம்மா அவனை தூக்கிட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட சேர்க்குறாங்க. டாக்டர்ஸும் சொல்கிறாங்க, உங்கள் பையனுக்கு கையில் எல்லா விரலுமே ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஸோ அவனுக்கு திருப்பியும் வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஆப்ரேஷன் பண்ணால் கூட ஒன்று ஒன்று ரெண்டு விரல் வரும். இதை கேட்ட அப்பா ரொம்பவே மனசுடைஞ்சு போய் அந்த கார்கிட்ட போய் பார்க்குறாரு. அப்போ தான் தெரியுது, அந்த பையன் எழுதியிருக்கிறது லவ் you dad, ஆமாம் அப்பா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எழுதியிருக்கான். ஸோ இதை பார்த்துட்டு அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டார். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பைபிளில் சொல்லியிருக்கு, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்.